மயில் வந்து அழகாக கத்துங்க. அது கத்துறதை நம்ம கொஞ்சம் உத்து கவனிச்சோம்னா நமக்கு நல்லாவே கேட்குங்க. குகா குகா குகான்னு கத்துங்க. நம்ம முருகர் தந்தையோட பேர் குகன் இல்லையா, அதனால குகா குகா குகான்னு கத்துங்க. பேரை வந்து முருகருடைய பேரை அழகாக சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்குங்க அந்த மயில். முருகரை சுமக்கிறதுல எவ்வளோ சந்தோஷமோ அதை விட சந்தோஷம் முருகனை நினச்சி குகா குகான்னு கூப்பிட்றது அந்த முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த மயிலுக்கும் ரொம்ப அலாதியான ஒரு சந்தோஷம். அதனால தான் எப்போவும் மயில் வந்து குகா குகா குகான்னு கத்தும். உத்து நீங்கள் கவனித்து பாருங்கள், மயில் கத்துறது இந்த சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுவாங்க, குகான்னு கத்துது இந்த மயில் அப்படின்னு. அந்த மயில் மட்டும் இந்த மயில் மட்டும் இல்லைங்க, எல்லா மயிலும் குகான்னு தான் கத்தும். ஏன்னா முருகனை சுமக்கிறதுக்கே மயில் வந்து படைக்கப்பட்டிருக்கு, உருவாகியிருக்கு. ரொம்ப அற்புதமாகவும் நேசித்து நேசிச்சே முருகனுக்காகவே வந்து அந்த ஒரு ஜென்மம் எடுத்திருக்காரு அந்த அசுரன். அதனால் மயில் கத்துறது ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் இருக்க கடல், அந்த கடலில் இருக்க அலை ஓசை வந்து முருகா முருகானே அந்த அலைகள் சத்தமிட்டு கொண்டு இருக்குங்க. கடலில் வந்து வர அலை ஓசை எல்லாருக்குமே பிடிக்குங்க. யாருமே அந்த அலை ஓசையை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. திருச்செந்தூரில் இருக்க கடலில் வர அலை ஓசைகள் முருகா முருகான்னு கேட்குங்க. அது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கடலில் ஒரு இரவு அங்கே தூங்கி இருந்துட்டு தங்கி இருந்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு நம்ம வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து வாழ்க்கையில் இருக்க எல்லா கஷ்ட நஷ்டங்களும் போய் புதுவிதமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு வாழ்க்கை புதுப்பிக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதனால் நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனோம்னா அங்கே நம்ம இரவு தங்கி இருந்து முருகனை நம்ம தரிசிச்சுட்டு வருவோம். அப்படியே அந்த அலைகளோட சத்தத்தையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டோம்னா அது முருகா முருகான்னு கூப்பிட்றத நம்மளும் கேட்டு ரசிப்போங்க. எக்கணமும் முருகனை நேசிச்சு நேசிச்சு முருகா முருகான்னு கூப்பிட்டுருக்கு அந்த அலைகள். முருகனுடைய சுவாசத்தை கூட நேசிச்சு நேசிச்சு முருகனோட சுவாசத்தை கூட சுவாசிக்குதுங்க அந்த கடல். ரொம்ப அற்புதமான கடல், கொடுத்து வச்ச கடல். எக்கணமும் முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கு, முருகரோட பக்கத்துலேயே இருக்கு. ரொம்ப கொடுத்து வச்ச கடல், அதிர்ஷ்டமான ஒரு கடலும் கூடங்க. அந்த அதிர்ஷ்டமான கடலில் போய் நம்ம தங்கி இருந்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு வரும்போது முருகருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அந்த கடலோட அந்த கடல் மாதாவோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.